அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் யார் எது சொன்னாலும் நடக்க போவது இதுதான் என்ற வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான், ராகு ஆகிய இருவரும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் முழுவதுமே வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. குடும்ப செலவுகள் என்பது கட்டுக்கடங்கியே இருக்குங்க. இருந்தாலும் கூடுமான வரைக்கும் திட்டமிட்டு செலவு செய்தால் எதிர்காலத்திற்கென்று சிறிது சேமித்து வைத்துக் கொள்ள முடியும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ராசி கேது சஞ்சரிப்பதால இந்த வாரத்தில் மேச ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. குரு பகவான் இந்த தருணங்கள்ல வக்ரகதியில் சென்றாலும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. இந்த வரன் உங்களுடைய குடும்பத்திற்கு ஏற்ற வரன் என்றாலும் கூட ஆரம்பத்திலேயே வரனை பற்றி வரனுடைய குடும்பத்தாரை பற்றியும் தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வக்ர அதிசாரங்கள் குரு பகவானை எந்த விதத்தில் பாதிக்காது என்பதால சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் இப்போது தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல் திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அஷ்டமத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு நாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரியனும் சகாயஸ்தானாதிபதி புதனும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த வாரம் முழுவதுமே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெற இருக்கு. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமையிருக்குது. குறிப்பாக மேசராசினியர்களான உங்களுக்கு இந்த வார உடன்பிறப்புகளுடைய உதவி கிடைத்து மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. காரணமே இல்லாமல் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவு, அபிப்பிராய பேதங்கள் நீங்கி குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்றி கொண்டிருந்தவர்கள் தாய்நாடு திரும்புவதற்கான எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் உத்தியோகக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்திருப்பது மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோருடைய ஆதரவை எடுத்து காட்டுதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னு அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. படித்து முடித்து புதிதாக வேலைக்கு முயற்சிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் கூட உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் இரட்டிப்பு வருமானம் என்பது பொருளாதார நிலையை மேம்படுத்தக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை உயர்த்தி கொள்ள சந்தை நிலவரம் இந்த வாரம் முழுவதுமே அனுகூலமாக இருப்பதால இத்தருணங்களை நீங்கள் சரிவர பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடை நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வது, புதிய கிளைகள் திறப்பது ஆகிய முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் அதே போல் அரசாங்கத்தினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. புதிய துறைகள்ல அளவோடு முதலீடு செய்யலாம், லாபகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உறுதி செய்துங்க. அதே போல் மேச ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை சுக்கிரனுடைய ஆதிபத்தில் தாங்க இருக்கு. புதனும் இத்துறையில அதிகாரம் உள்ளது. இவ்விரு கிரகங்களும் கலைத்துறையினருக்கு அனுகூலமாக வலம் வருகின்றன. புதிய வாய்ப்புகள் வருமானத்தை பெற்று தரக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு மேல் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள சுக்கிரன் மற்றும் இதர கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. ஆதரவும் அதிகரிக்க இருக்கு. காரணமே இல்ல மறுக்கப்பட்டு வந்த பொறுப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இவற்றை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் மேச ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு உதவிகரமாக வலம் வருதுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கை கொடுக்கும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் மேச ராசியை சேர்ந்த விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே பயிர்கள் செழித்து வளருங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. நவீன விவசாய வசதிகள் கிடைக்க இருக்கு. அளவோடு மழை பெய்யும். வயல் பணிகளுக்கு நவீன உபகரணங்கள் கிடைக்க இருக்குதுங்க. வயல் பணிகள் கடின உழைப்பு இருக்குங்க. அதிக உஷ்ணத்தினால் உடலில் அசதியும் சோர்வும் அதிகரிக்க இருக்கு. இருந்தாலும் உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது மனதிற்கு இதமாக இருக்குங்க. அடிப்படை விவசாய வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்களின் நன்மைகளுக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் பிரத்யேக முக்கியத்துவம் கொண்டிருக்குதுங்க. அவருக்கு அடுத்தபடியாக குரு பகவானை குறிக்கிறது. இவர்கள் சுக்கிரன் பூரண சுபபலம் பெற்று திகழ்கிறார்கள். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சியை தருங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னியருக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. அதே போல கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் உறுதி என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. இருந்தாலும் கூட மேசராசனையர்கள் இந்த வாரத்தில் அஷ்டம ராசி சூரியன் சஞ்சரிப்பதால் சரும சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரையில் அதிக அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசனையர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் நிச்சயம் கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வும் பாராட்டும் உண்டு. கலைஞர்களுக்கு இந்த வாரத்தின் பிற்பகுதியில மகிழ்ச்சி தரும் பல சம்பவங்கள் நடைபெற இருக்குதுங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வி முன்னேற்றம் உண்டுங்க. பெண்மணிகளுக்கு வருமானம் திருப்தி தரும். இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய நாயகனான முருகப்பெருமானை தினந்தோறும் செவ்வரளி மலர் சாட்டி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.